பக்கத்துல நாம ஆண்டவரை துதிக்க போகிறோம்.
ஆமென்.
கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர்.
என்றும் உள்ளது.
தேவாதி தேவனை துதியுங்கள்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பகலில் ஆள சூரியனை படைத்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
இரவில் ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பரலோகத்தின் தேவனை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆமென். கர்த்தர் நல்லவர். Praise the Lord. நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?
சோத்ரம், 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 சோத்ரம்.
ஆண்டவர் இந்த ஆலயத்தை ஆசீர்வதிக்கும்படியாய் அவருடைய பிரசன்னம் தங்கி இருக்கிற ஸ்தானமாய் கர்த்தர் இந்த ஸ்தலத்தை அபிஷேகித்து மகிமைப்படுத்தும்படியாய், இது என்றென்றைக்கும் நான் தங்குமிடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன்.
ஆமென். ஆமென்.
அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன். அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன்.
ஆமென்.
அதன் ஆசாரியர்களுக்கு ரட்சிப்பை உடுத்துவேன்.
ஆமென்.
அதில் உள்ள பரிசுத்தவான்கள் மிகவும் கம்பீரிப்பார்கள்.
ஆமென். ஆமென்.
அங்கே தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன். நான் அபிஷேகம் பண்ணிவித்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன்.
ஆமென். ஆமென்.
அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன்.
ஆமென்.
அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார்.
ஆமென்.
எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? கர்த்தர் இந்த இடத்தை ஆசீர்வதிக்கும்படியாய்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமென். துதிக்கிறோம் ஆண்டவரே.
உம்முடைய ஊழியர்களாய் நாங்கள் ஒருமனப்பட்டு ஆண்டவரே, அன்பு ஊழியருக்கு நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆலயத்தை பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் ஒருமனப்படுகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இந்த இடத்தை நாங்கள் திறந்து வைக்கிறோம். உங்க நாம மகிமைப்படுவதாக.
ஆமென்.
தகப்பனே, நீர் உள்ளே கடந்து வருவீராக.
ஆமென்.
வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள்.
உயர்த்துங்கள்.
அநாதி கதவுகளே உயருங்கள். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார்.
ஆமென்.
தேவ கிருபை என்று உள்ள
என்றும் உள்ளதே அவர் கிருபை என்றும் உள்ளதே.
அவர் கிருபை.
அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. மடிந்திடாமல் மடிந்திடாமல் அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்ல.